இந்த தெய்வீக சந்தோஷத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கணும்னா ஆண்டுரை துதித்து பாட கற்றுக்கிறோம் நான் நினைக்கிறேன் தேவனுடைய வார்த்தையில் இருக்கக்கூடிய எல்லா கட்டளைகளில் மிக பிரபலமான அதிகமான கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை இருக்குன்னா துதி துதி பாடு இந்த கத்திரை சங்கீத புஸ்தத்துக்காக கத்திரை நான் துதிக்கிறேன் ஏன்னா அங்கே மீண்டும் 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 ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பல அதிகாரத்தில் ஒரு அதிகாரத்தில் பல முறை துதி சத்தத்தை உயர்த்தி துதி கைகளை உயர்த்தி துதி ஆண்டருடைய வார்த்தை மீண்டும் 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 நமக்கு ஞாபகப்படுத்திக்கணும்னா துதி பாடு உங்களுக்கு பாட தெரியலாம் கூட பாடணுங்க துதிக்க கற்றுக்கொள்வது ஒரு தேவ பிள்ளையுடைய மிக வெளியேறப்பெற்ற ஒரு ஆயுதம் என்று நான் சொல்லுவேன் உங்களுடைய பள்ளத்தாக்கிலிருந்து உங்களை தேவன் உங்களை ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கணும் என்றால் உங்க வாய்களை திறந்து பள்ளத்தாக்கில் ஒரு பாடலை பாட ஆரம்பிங்க அந்த பாட்டு முடிவெருக்கு என்பதாக தேவன் உங்களை கண்மனையில் கொண்டு வந்து வைப்பாருங்க இது தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் செய்யக்கூடிய ஒரு நிச்சயம் அற்புதம் தேவனுடைய பிள்ளைகள் வாய்களை திறந்து ஆண்டவரே என்னுடைய சூழ்நிலைகள் மத்தியில் எனக்கு எந்த காரியம் சாதகமாக நடக்கிறனாலும் நான் உண்மை துதிப்பேன் எக்காலத்திலும் நான் உண்மை துதிப்பேன் உம்முடைய துதி என்னுடைய நாவல் நிறைந்திருந்து உம்முடைய நாமத்தை உயர்த்துவேன் என்று தேவ பிள்ளைகள் அந்த இடத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்குங்க அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு மாற்றம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை துதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை எப்பேற்பட்ட போராட்டம் துதிக்க ஆரம்பித்தோம் எந்த எருகோ முதலாக இருந்தால் தேவன் அதை வெளுக்க வல்லவராயிருக்கின்றார் கைகள உயர்த்துங்களேன் இந்த கால்ல அவரை பார்த்து சொல்லுங்களேன் உண்மை போல உண்மை உள்ளவர் மாறாதவர் நன்மை செய்கின்ற தேவன் யாரும் இல்ல எனக்கு சுகத்தை வெலத்தை எனக்கு தேவையான ஆகாரத்தை எனக்கு தேவையான வீட்டை அண்டவரே எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறீர்கள நாங்க துதிக்கிறோம் துதிக்கிறோம் உம்முடைய நாமத்திற்கு ஆயிரம் துதிகள் ஆண்டவரே உம்முடைய நாமத்திற்கு ஆயிரம் துதிகளை நாங்கள் நாங்களேடுத்து உண்மை போல ஒரு நல்ல தேவன் உண்மை போல மாறாத தேவன் வாக்கில் உறுதி உள்ளவர் நீரே இன்று

எனக்காக போராடுவார் எனக்கு வெற்றி நிச்சயம் எனக்கு சுகம் நிச்சயம் எனக்கு ஆரோக்கியம் நிச்சயம் எனக்கு தேவன் வழியை தரப்பார் தேவன் மனாந்திரத்தில் எனக்கு தேவன் என்னை போஷிப்பார் என்று தேவனை நான் உயர்த்துகின்றேன்